வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மார்ச் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி ஆண்டு மாசி மாதம் 24ஆம் நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி பிற்பகல் 12:32 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் அதிகாலை 3:38 வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் அதிகாலை 3:38 வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று வியாபாரம் நிமித்தமான செயல்களில் கவனம் வேண்டும். அரசு பணிகளில் அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்படும். சிந்தனை போக்கில் குழப்பம் உண்டாகும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களை தவிர்க்கவும். தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் ஏற்படும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி கவனம் வேண்டும். பரணி நெருக்கடியான நாள். கிருத்திகை மாற்றமான நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். அரசு தொடர்பான பணிகளால் ஆதாயம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் சாதகமாக இருப்பார்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலை உண்டாகும். புதிய முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை ஆதாயம் ஏற்படும். ரோஹிணி மேன்மை உண்டாகும். மிருகசீரிஷம் சோர்வுகள் நீங்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் அமையும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்களின் சூழ்ச்சியை வெற்றி கொள்வீர்கள். பூர்வீக சொத்துகளால் அலைச்சல் அதிகரிக்கும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் விருப்பங்களை அறிந்து செயல்படுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் சாதகமான நாள். திருவாதிரை அலைச்சல் அதிகரிக்கும். புனர்பூசம் விழிப்புணர்வு வேண்டும். கடகராசி அன்பர்களே, இன்று குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோக பணிகளில் சிந்தித்து செயல்படவும். காப்பீடு சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதில் எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் சிந்தித்து செயல்படவும். பூசம் புரிதல் உண்டாகும். ஆயில்யம் ஒற்றுமை அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உறவினர்களின் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். கடன் நெருக்கடிகள் ஓரளவு குறையும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். மனதில் சுபகாரியம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக மகம் ஆதரவான நாள். பூரம் நெருக்கடிகள் குறையும். உத்திரம் சிந்தனைகள் மேம்படும். கன்னிராசி அன்பர்களே, இன்று அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். குறுந்தொழில் செயல்களில் சாதகமான சூழல் ஏற்படும். வாகனங்களில் உள்ள பழுதுகளை சீர் செய்வீர்கள். சொத்து பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். வழக்கு பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வேலையாட்களின் ஆதரவு கிடைக்கும். கனிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் ஒத்துழைப்புகள் மேம்படும். அஸ்தம் தீர்வுகள் கிடைக்கும். சித்திரை ஆதரவுகள் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நிதானமான செயல்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். பேச்சு